எல்லாருமே கஷ்டப்பட்டு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு சிலர் மட்டும் ரொம்ப ஈஸியாக சம்பாதிச்சு பணக்காரங்க ஆகிறத நீங்கள் பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கும் அப்படி ஆகணும்னு ஆசை இருக்கா? சிரமமே இல்லாமல் பணம் சம்பாதிக்கிறதற்கும் ரொம்ப ஈஸியாக பணக்காரங்க ஆகிறதற்கும் ஒரே வழி என்ன தெரியுமா? பணத்தை பற்றிய, செல்வத்தை பற்றிய இயற்கை விதிகளை நாம் கண்டுகொண்டு அவைகளை நம்முடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்த வேண்டும். இது சம்பந்தமாக ஒரு வகுப்பு ஆயத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. அதுல உங்களுடைய தனித்துவ ஆற்றல் என்ன என்று கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். நீங்கள் பணக்காரர் ஆவதற்கான ஆற்றலை அதன் மூலமாக பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். நீங்கள் பணக்காரர் ஆவதை தடுக்கிற மூன்று முக்கியமான தடைகள் என்ன என்று நீங்கள் அறிந்து கொள்ளப் போகிறீர்கள். அப்படி அறிந்து கொண்டு அந்த தடைகளை நீக்குவது எப்படி என்றும் கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். நீங்கள் கற்றுக்கொள்கிற அத்தனை காரியங்களுமே பதினாறு வகையான செல்வங்களையும் உங்களுடைய வாழ்க்கையிலே மிக அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு மிகவும் உதவி செய்ய போகிறது. செல்வந்தராவது உங்களுடைய பிரதான நோக்கம் அப்படின்னா நீங்கள் தவறவிடக்கூடாத முக்கியமான தருணம் இது. நான் இப்படி சொல்ல சொல்ல உங்களுக்கு சிரிப்பு வந்திருக்கணுமே, என்னடா பிரதர் திடீர்னு வித்தியாசமா இப்படி ஒரு செய்தியை கொடுத்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குறிப்பிட்ட குறிப்புகளை எல்லாம் ஆன்லைன்ல பார்க்க நேர்ந்தது. கிறிஸ்தவர் அல்லாத ஒரு துறவி இந்த விளம்பரத்தை போட்டிருக்கிறார். இந்த வகுப்புகளில் கலந்து கொள்ள நீங்கள் ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபாய் செலுத்துனீங்க அப்படின்னா அந்த ஒரு நாள் வகுப்புல கலந்து கொண்டு அந்த துறவி ஒரு மனிதன் பணக்காரராவது எப்படி என்று கற்றுத்தரப்போகிறார். ஒரு மனிதன் பணக்காரர் ஆவதற்கு மூன்று விதமான தடைகள் இருக்கிறதாகவும் அந்த தடைகளை நீக்குவது எப்படி, நம்முடைய வாழ்க்கையில பணத்தை குவிப்பது எப்படி என்றெல்லாம் அந்த துறவி கற்றுத்தரப்போகிறார். துறவி அப்படின்னாலே முற்றும் துறந்தவர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த துறவி எதையும் துறக்காத மனிதர்களுக்கு செல்வத்தை ஈட்டுவது எப்படி என்று கற்றுத்தரப்போகிறார். ஆனால் அவர் செல்வத்தை சேர்ப்பதற்காக அந்த பதிவு கட்டணத்தை வைத்திருக்கிறார். இதுல என்ன வேடிக்கை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்புகளை எல்லாம் பார்க்கும்போது செழிப்பு உபதேசம் பண்ணுகிற சில ஊழியர்கள் தான் ஞாபகத்துக்கு வந்தாங்க. இந்த துறவி செய்யறதற்கும் இந்த போதகர்கள் என்கிற பாதகர்கள் செய்கிறதற்கும் துளி கூட வித்தியாசம் இல்லைங்கிறத கண்டுபிடிக்க முடிஞ்சது. நம்மை அழைத்த தேவன், நம்மை தெரிந்து கொண்ட தேவன், நம்மை மகிமைப்படுத்த போகிற தேவன் நம்மை பரிசுத்தம் பண்ணுவதையே தான் விரும்புகிறாரே தவிர நம்மை பணக்காரராக்குவதை விரும்புவதில்லை. ஆனா நிறைய ஊழியக்காரங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, மனிதர்களை பரிசுத்தத்தின் பாதையில நடத்துவதற்கு பதிலாக பணக்காரராவது எப்படி என்கிற ஒரு வழியிலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, பரிசுத்த வேதாகம் சொல்லுகிறது பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதே பரிசுத்த வேதாகம் சொல்லுகிறது கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட அவர் வேதனையை கூட்டார் என்று. ஒரு ஐஸ்வர்யவானுடைய நிலம் நன்றாய் விளைந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அவன் தன்னுடைய நிலத்திலே விதைத்திருக்கிறான், அந்த விதைகளுக்கு தண்ணீர் பாய்ச்சி இருக்கிறான், அவைகளை பாதுகாத்திருக்கிறான், நன்றாக விளைந்திருக்கிறது, நல்ல ஒரு அறுவடை கிடைத்திருக்கிறது. ஆனால் அவன் அதை வைத்து போட்ட திட்டம் மகா பயங்கரமாக இருந்தது. அப்பொழுதுதான் தேவன் இடைப்பட்டார். மதிகேடனே என்று அழைத்தார். நல்லா கவனிச்சு பாருங்க, யாரை மதிகேடன் என்று அழைத்திருக்கிறார் தெரியுமா? விதைத்தவனை, உழைத்தவனை, நீர் பாய்ச்சியவனை, அறுவடை செய்தவனை மதிகேடனே என்று அழைக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? அவன் உழைத்தது தவறல்ல, அவன் விதைத்தது தவறல்ல, நீர் பாய்ச்சியது தவறல்ல, தன்னுடைய நிலத்தையும் விளைச்சலையும் பாதுகாத்தது தவறல்ல, அறுவடை செய்ததும் தவறல்ல. ஆனால் தன்னிடத்தில் பொருள் சேர ஆரம்பித்த போது அவனுடைய சிந்தனைகள் கடவுளுக்கு ஏற்றதாக இல்லாமல் இந்த உலகத்துக்கு ஏற்றதாக, இந்த உலக ஆசை இச்சைகளுக்கு ஏற்றதாக மாறிப்போனது. அப்பதான் மேல இருந்து ஒரு சத்தம் கேட்கிறது, மதிகேடனே, இன்று இரவு உன்னுடைய ஆத்துமா உன்னை விட்டு எடுபட்டு போகுமானால் நீ சேகரித்தவைகள் யாருடையதாகும்? இந்த கேள்வியை எல்லாரும் சுலபமா மறந்துடுறாங்க. தேவனுக்கு தெரியும் யார்கிட்ட பணத்தை அதிகமாக கொடுக்கணும், யார்கிட்ட அளவாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நன்றாக அறிந்திருக்கிறார். ஏன்னா அவருக்கு பணத்தை பற்றியும் தெரியும், அந்த பணத்தை கையாளுகிற மனிதர்களை பற்றியும் தெரியும். உழைக்க வேண்டும், வருமானத்தை ஈட்ட வேண்டும், கிடைக்கிற வருமானத்திலே சரியானபடி ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா தேவனுடைய சித்தத்திற்கு விரோதமானவர்களாக நீங்களும் நானும் காணப்படுவோம். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். ஆனால் அநேகர் என்ன செய்யறாங்க? உலக மனிதர்களை பார்த்து, உலக செல்வந்தர்களை பார்த்து நாமும் அதுபோல் ஆக வேண்டும் என்று ஆசை கொண்டு பணத்தின் பின்னாலே ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். எப்படியாகிலும் சம்பாதிக்க வேண்டும் என்கிற சிந்தையோடு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேதம் நம்மை பணக்காரர்களாக்க விரும்பவில்லை, பரிசுத்தர்களாக்க விரும்புகிறது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று வேதம் ஒரு ரகசியத்தை வைத்திருக்கிறது. நாம் பணத்து மேல, பொருள் மேல, உலக வாழ்க்கையின் மேல, நம்முடைய எதிர்காலத்தின் மேல எந்த ஒன்றை பற்றியும் கவலைப்படாம, பயப்படாம ஆண்டவரை மட்டுமே தேடுகிற, அவருடைய நீதியையும் ராஜ்யத்தை மட்டுமே தேடுகிற பிள்ளைகளாக இருந்தால் நம்முடைய தேவைகள் திருப்திகரமாக சந்திக்கப்படும். எப்படிரா கடனை கட்டுறது அப்படின்னு யோசிக்கிறதை தாண்டி கடன் வாங்காதிருக்கிற ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை தேவன் நிச்சயமாக நமக்கு தந்தருள்வார். நம்முடைய வாழ்வின் பிரதான நோக்கம் பணக்காரர் ஆவது என்பது அல்ல, பரிசுத்தனாக இருக்க வேண்டும், பரிசுத்தனாக வாழ வேண்டும் என்பதாக இருக்க வேண்டும். அதுதான் தேவனுக்கு பிரியம். நம்முடைய தேவன் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறார். ஆனால் நான் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறது போல நீங்களும் இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லாம எப்படி சொல்லியிருக்கிறார் தெரியுமா? நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராய் இருங்கள் என்று தம்முடைய பரிசுத்தத்தை தான் முன்னால வைக்கிறார். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பா இருங்கள் என்று சொல்லி தாம் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தது போல நாம் பிறரிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்று தம்முடைய அன்பை முன்பாக வைக்கிறார். அப்படியானால் வேதம் எதை நோக்கி செல்லுவதற்கு நம்மை ஊக்குவிக்கிறதோ அதை நோக்கி செல்லுவதற்கு பதிலாக இன்றைய செழிப்பு உபதேசிகள் பணத்தை நோக்கியும் பொருளை நோக்கியும் பொருளாதார ஆசீர்வாதங்களை நோக்கியும் நம்மை அழைப்பார்கள் என்றால் நீங்களும் நானும் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அல்லது ஒருவேளை அப்படி அழைக்கப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு போயிருப்பீர்கள் என்றால் இந்த வார்த்தைகளை கேட்டு மனம் திரும்பி வர வேண்டும். நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய குடும்பம், நம்முடைய வேலைகள், நம்முடைய ஊழியம் சகலத்தையும் தேவனுடைய கரத்தில் ஒப்புவிக்க வேண்டும். அவர் நம்மை நடத்துவார். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார் என்று வேதம் சொல்லுகிறது. இதைவிட மிகப்பெரிய வாக்குறுதி நமக்கு வேண்டுமா? இதுவரை நான் அப்படி செய்தேன், இனியும் நான் உங்களை தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்கிற வார்த்தையை தாண்டி வேறொரு வாக்குத்தத்தம் வேண்டுமா?
இவைகள் எல்லாம் விட்டு விட்டு நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், பெருகவே பெருகச் செய்வேன், நீ கோடா கோடியாய் பெருகுவாய், நீ வாளாகாமல் தலையாவாய் அப்படின்ட்டு உணர்ச்சிகரமான வார்த்தைகளால நம்முடைய ஆத்மாவை கபலீகரம் செய்து விட்டு போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட இருக்கிற கொஞ்சத்தையும் பிடுங்கிட்டு போயிடுவாங்க அந்த திருடர்கள். இன்றைக்கு ஊழியக்காரங்க போடுகிற மாபெரும் திட்டங்களை போல தேவன் கிட்ட பெரிய பெரிய திட்டங்கள் கிடையாது. ஆனால் தேவனிடத்திலே நம்மை குறித்த அழகான ஒழுங்கான ஒரு சித்தம் இருக்கிறது. அது அவரை போல பரிசுத்தமாக, அவரை போல அன்புள்ளவர்களாக மாறுவது. இப்படி தேவனுடைய சித்தத்தை இந்த உலகத்தில் பரிபூர்ணமாய் செய்வதற்கு நீங்களும் நானும் ஓடினால் நாம் நம்முடைய எதிர்காலத்தை குறித்தோ நிகழ்காலத்தை குறித்தோ தேவைகளை குறித்தோ பயப்படாமல் கவலைப்படாமல் ஓடுவதற்கு தேவன் கிருபை செய்வார். ஆகையால் ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரங்களுக்குள் அடங்கியிருங்கள். தேவனாகிய கர்த்தர் பரிசுத்த வேதாகமத்திலே நமக்கு கொடுத்திருக்கிற சத்தியம் அழகாய் நம்மை வழிநடத்த வல்லமை உள்ளதாக இருக்கிறது. அது ஒருபோதும் நமக்கு அழிவை தராது. ஆகவே சரியானதை தேடுவோம், சரியான பாதையில ஓடுவோம். சரியான தேவன் நம்மை மிகச் சரியாக மாத்திரமல்ல நேர்த்தியாகவும் நம்மை நடத்துவார். மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.